அன்பிற்கினிய நண்பர்களே, சுற்றி வரும் சுள்ளான்கள் என்கிற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறேன். சுள்ளான்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். கொசுவை விட சின்ன சின்ன பறக்கும் பறவைகள் அல்லது எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் உற்று பார்த்தால்தான் அந்த சுள்ளான் கண்ணில் படும். கொசுவை அடிப்பது எளிது. இந்த சுள்ளான் என்கிற சின்னோண்டு இக்கினியோண்டு நக்கினியோண்டு இருக்கிறதல்லவா, அது மேலே உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரு கடிக்கும், அதைவிட ஒரு அருவருப்பை உண்டாக்கும். ஒரு அஸ் அசிங்கம் கலந்த அருவருப்பு சுள்ளானால் மட்டுமே ஏற்படுத்த முடியும். அப்படி சுள்ளான் தருகிற தொல்லையை சுள்ளானை ஒழிக்கவே இயலாது. கொசுவையாவது ஏதாவது செய்து ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து துரத்தி அனுப்பலாம். சுள்ளான்கள் போய்விட்டு உடனே திரும்ப வந்துவிடும். கொசு காலையில் அனுப்பித்தால் அநேகமாக மாலையில் வரும் திரும்ப. ஆனால் சுள்ளான் என்பது அந்த இடத்தை விட்டு வெளியேவே அப்புறப்படுத்த முடியாது. கண்ணிலே ரொம்ப சின்னது என்பதனால் படாது. ஆனால் இங்கேயே சுற்றி சுற்றி கொண்டிருக்கும். அது ஏற்படுத்துகிற விளைவு கொஞ்சம் சிறு சிறு அருவருப்பை உண்டாக்கும், வலியை அல்ல. கொசு கடித்தால் நோய் வரும், இரத்தம் நாம் இழக்க வேண்டியிருக்கும். ஆனால் சுள்ளான் என்பது, இந்த சுற்றி வருகிற சுள்ளான்கள் ஒரு அருவருப்பை உண்டாக்கும். அதனால்தான் சுற்றி வரும் சுள்ளான்கள் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். அது என்ன சுள்ளான்கள் சொல்லுகிறேன் விளக்கி.
ஒரு நான் ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக கூர்ந்து அருகாமையிலிருந்து தமிழக அரசியலையும் கொஞ்சம் தள்ளி நின்று ஓரளவுக்கு இந்திய அரசியலையும் கவனித்து வருகிறேன். ஒருவேளை ஒரு நூறு பக்கம் அதை பற்றி ஒரு கட்டுரை எழுத வேண்டி வருமானால் ஒரு புத்தகமோ கட்டுரையோ எழுத முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் சொல்லுகிற ஒரு விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். பல கட்சிகள், அரசியல் கட்சி இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றன. அகில இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களில் இருந்திருக்கின்றன, இருக்கின்றன, அவை பிரிந்திருக்கின்றன. பல்வேறு கட்சிகள் மாநில அளவிலும் மத்திய அளவிலும் பிரிந்து போயிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக இது நடந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் எம்எல்ஏவாக இருந்தவர்கள், எம்பியாக இருந்தவர்கள், அமைச்சராக இருந்தவர்கள், ஏன் கட்சியின் தலைவராக இருந்தவர்கள் கட்சியை விட்டு வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், திருமதி இந்திரா காந்தி உட்பட. தயவுசெய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு நீண்ட பட்டியலை சொல்லி நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. தொடர்ந்து பல கட்சிகளிலிருந்து தனிநபர்கள் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கட்சிகள் இரண்டாக மூன்றாக பிரிந்து போயிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு எல்லோருக்கும் தெரிந்த உதாரணம் என்பது திமுக உடைந்து அண்ணா திமுக உருவானது. எம்ஜிஆர் வெளியே அனுப்பப்பட்டார், அண்ணா திமுக என்று ஒன்று உருவானது. இதெல்லாம் இயற்கை. ஏன் அண்ணா திமுக உடைந்து ஜானகி ஜா ஜே ஜெயலலிதா என்று கூட இரண்டாக மாறியது. சிலர் அங்கே இருந்தார்கள், சிலர் இங்கே இருந்தார்கள். இதெல்லாம் ஒரு அரசியல் பரிணாம வளர்ச்சி. இதை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் தள்ள முடியாத, தவிர்க்க முடியாத அரசியல் வளர்ச்சிகள், தவறில்லை. ஆனால் எதை நான் இதுவரை காணாத அதிசயம் என்று நான் வணங்குகிற ஆண்டவன் மீது ஆணையிட்டு கருதுகிறேன் என்றால் அது பழனிசாமியுடைய, எடப்பாடி பழனிசாமியினுடைய திறமையா, ஜாதக விசேஷமா, ஆளுமையா, தலைமை பண்பாடா எனக்கு நான் அறியேன். ஆனால் அவருக்கு மட்டும்தான் இது நிகழ்ந்திருக்கிறது, நிகழ்கிறது. கட்சியை விட்டு அனுப்பிக்கப்பட்டால் வேறு கட்சிக்கு போவார்கள், இல்லை பழைய கட்சியிலிருந்து ஒரு ஐம்பது பேரை அழைத்து வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து இன்னொரு கட்சியோடு கூட்டி சேர்ந்து ஏதோ செய்வார்கள். டிடிவி தினகரன் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு உடனடி உதாரணம் அது, தவறல்ல. இந்திரா காந்தியிலிருந்து நான் டிடிவிக்கு வந்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உண்டு. அவர்களெல்லாம் மானம் உள்ளவர்கள், கண்ணியமானவர்கள். அரசியல் வாழ்க்கையில் தங்களுக்கு இருக்கிற கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், நினைத்தவர்கள். இப்போது ஒரு ஏழு எட்டு பேர் அதிமுகவை விட்டு வெளியே அனுப்பித்தாகிவிட்டது, உன்னை சேர்த்து கொள்ளவே மாட்டேன், உன்னை சேர்த்து கொண்டால் அதிமுக அழிந்துவிடும் என்று கூட சொல்லப்பட்டுவிட்டது. அவர்கள் அவர்களால் அதிமுகவை உடைத்து தனி கட்சி ஆரம்பிக்க இயலவில்லை. வேறொரு கட்சிக்கு யாரும் அவர்களை சேர்த்து கொள்ளவும் தயாராகவில்லை. இவர்கள் ஜாதக விசேஷம். இவர்கள் யார் என்று இவர்களுக்கு தெரிந்ததை விட அடுத்த கட்சிக்காரன் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறான். ஒருவர் திரு புகழேந்தி, டிடிவி கூட இருந்தார். திரு ஓபிஎஸ் கூட இருந்தார், அதிமுகவில் இருந்தார், எல்லா இடங்களிலிருந்தும் அனுப்பப்பட்டு விட்டார். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட ரிஜெக்ட், ஒரு பொலிட்டிக்கல் ரிஜெக்ட். உடனடியாக பெயரை சொல்லு என்று என்னை கேட்டால் நான் திரு புகழேந்தியை தான் சொல்லுவேன். போக்கிடம் இல்லாத புகழேந்தி. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அரசியல் இல்லாமல் வாழ இயலவில்லை அவரால். ஏதாவது ஒரு டிவிக்கு வர வேண்டும். Good evening Thanthi T V, good evening Sun T V என்று சொல்ல வேண்டும். அதை தவிர எந்த கருத்தும் அவரால் ஆணித்தரமாக சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர் யாரோடும் இல்லை, யாரும் அவரை சேர்த்து கொள்ளவில்லை, தனிமரமாக இருக்கிறார். நான் அதிமுகவை பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றாக்கப் போகிறேன். எனக்கு சிரிப்பு வந்தது. இது சொல்லி ஒரு ஆறு மாதம் ஆகிவிட்டது. நான் கேட்க நேரடியாக ஒரு தொலைக்காட்சியிலே கேட்டேன், தந்தி தொலைக்காட்சியில், ஐயா இதுவரை இத்தனை மாதங்கள் ஆகியிருக்கிறதே, எத்தனை ஊர்களுக்கு நீங்கள் போனீர்கள், எந்த மண்டபத்தில் கட்சிக்காரர் அவர் சொன்னது நான் சந்திக்கப் போகிறேன், அவர்களை ஒன்றாக்கப் போகிறேன், பார்த்தீர்களா? ஒவ்வொரு ஊரிலும் ஒரு நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் வந்திருப்பார்களா? வந்தவர்கள் பெயரை நீங்கள் போட்ட கூட்டத்துக்கு ஒரு நாலு பேர் பத்து பேர் பெயர் சொல்ல முடியுமா? நேரடியாக கேட்டேன். உங்களுக்கு சொல்லிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, வேண்டாம், போயிட்டு வந்து இங்கெல்லாம் போனேன், எதுவும் இல்லை. சுற்றி கொண்டிருக்கிறார். எந்த ஊரிலும் இவர் போய் யாரையாவது சேருங்கள், ஒன்றாகி விடுவோம் என்று எந்த முயற்சி எடுத்ததாகவும் தெரியவில்லை. இவர்தான் சொன்னார், திருமதி சசிகலா என்னோடு தொலைபேசியில் தொடர்பில் இருக்கிறார், இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எல்லாம் வேலை முடிந்துவிடும். அதுவும் நான் கேட்டேன், இப்படி சொன்னீர்களே, நடந்ததா? என்னை திட்டுகிறாரே தவிர தான் ஒரு யோக்கியன் என்று தன்னை நிரூபிக்க வேண்டும் என்கிற எந்த அவசியமும் இருப்பதாக அவர் கருதவில்லை. மக்கள் தன்னை மறந்துவிடக்கூடாது, தான் இன்னும் இருக்கிறோம் இந்த பூவிலகில் என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தவிர அவருக்கு எந்த இலட்சியமும் இருப்பதாக, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு தெரியவில்லை. திருமதி சசிகலா தான் தான் பொதுச் செயலாளர், தான் தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தன்னிடம் கட்சி இருக்கிறது என்று ஒரு இரண்டு ஊர்களுக்கெல்லாம் போய் பார்த்தார். தென்காசி போன்ற பகுதிகளுக்கெல்லாம். அவர் எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லை. அவர் கூட ஒரு அம்மையார் வருவார். நான் சன் தொலைக்காட்சியில் கேட்டேன், அம்மா நீங்கள் போன இடத்துல பெரும் கூட்டம் வந்ததாக சொல்லுகிறீர்களே, ஒரு ரெண்டு மாவட்ட செயலாளர் பெயர், ஒரு நாலு ஒன்றிய செயலாளர் பெயர், ஒரு ரெண்டு முன்னாள் எம்எல்ஏ பெயர் சொல்லக்கூடாதா நீங்கள்? நண்பர்களே, அநேகமாக பல பேர் அதை பார்த்திருப்பீர்கள். அவரால் சொல்ல இயலவில்லை. பாவம் தடுமாறிவிட்டு எல்லாம் இதில் இருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், ஒரு இரண்டு பேர் நாலு பேர் பேரை கூட, அஞ்சு பேர் பெயரை கூட உங்களால் ஏன் ஒருவர் பெயரை கூட சொல்ல முடியவில்லை? உண்மை என்னவென்றால் ஒருவரும் உங்களை நம்பி, திருமதி சசிகலாவை நம்பி வர தயாராக இல்லை. இதுதான் உங்கள் இலட்சணம் என்று சொன்னேன். வாயை மூடிக்கொண்டிருந்தார். பிறகு என்னை பற்றி திட்டி யாரிடமோ சொல்லி அனுப்பித்தார். போகட்டும், நான் வருத்தப்படுவதில்லை எப்போதுமே. அவர் கூட இப்போது வருவதை நிறுத்திவிட்டார். அவர் கூட நின்று ஒரு பேக்ரவுண்டு அபிநயமெல்லாம் காமிப்பார். கண்களால், காதுகளால், உதட்டால் ஆட்டி ஆட்டி காண்பிப்பார். திருமதி சசிகலாவுக்கு அது கூட மன்னித்து விடுங்கள், அது மட்டுமே அவர் வந்தால் பார்க்கலாமே என்ற ஆவலை தூண்டியது. அவரும் இப்போது வருவதில்லை. அவர் அவரிடமிருந்த டேட்டா தீர்ந்து போய்விட்டதா, பேட்டா கொடுக்கவில்லையா எனக்கு தெரியாது. மருது அழகராஜ் என்று ஒருவர், அவர் அண்ணா திமுகவினுடைய அதிகாரபூர்வ நாளேட்டினுடைய ஆசிரியராக இருந்தவர். இவர் கொஞ்சம் பாதை மாறிய பிறகு அதெல்லாம் பிடுங்கி கொண்டு விட்டார்கள். வீடு கொடுத்திருந்தார்கள், வீட்டிலிருந்து வெளியேற்றி விட்டார்கள்.
அவர் பேசுகிற பேச்சு திரு எடப்பாடி பழனிசாமியை அவர்தான் கொடநாடு கொலைக்கு காரணம், அவரை கூப்பிட்டு விசாரியுங்கள் என்று பொது வெளியிலே பத்து கூட்டங்களில் பேசினார். நான் ஒரு மூன்று நான்கு தொலைக்காட்சிகளில் சொன்னேன், இதோ பாருங்கள், யார் குற்றவாளி என்று தெரியாமல் காவல்துறை தடுமாறுகிறே, தமிழக காவல்துறைக்கு தகவல் தந்திருக்கிறார், முதலில் அவரை விசாரியுங்கள் திரு மருது அழகராஜை என்று சொன்னேன். நான் சொல்லியோ எப்படியோ ரெண்டு நாட் மூன்று நாட்களில் அவரை அழைத்து விசாரித்தார்கள். அங்கே ஓர் அழுதார், ஐயோ எனக்கு என்ன தெரியும், ஏதோ சொன்னேன், அதையெல்லாமா நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு என்னை கூப்பிட்டு விசாரிப்பீர்கள், நான் எதுவும் தெரியாது, என்னை விட்டுவிடுங்கள் என்று ஓடி வந்து விட்டார். அவர் ஒருவர் பல்லே இல்லாத பண்ருட்டி ராமச்சந்திரன் அழகாக சொன்னார் எடப்பாடி, ஒரு வட்ட செயலாளர் பதவியை கூட அவரால் அடைய முடியாது இன்றைக்கு. அவர் அந்த கட்சியினுடைய ஆலோசகர். வேட்டி அணியக்கூடாது, சட்டை அணியக்கூடாது, எதுவும் அணியக்கூடாது, கட்சியை பயன்படுத்த முடியாது என்று இரண்டு நீதிபதிகளால் உத்தரவிடப்பட்டிருக்கிற தடுக்கப்பட்டிருக்கிற திரு ஓ பன்னீர்செல்வம் கட்சி அலுவலகத்தை உடைத்து அங்கிருந்த தஸ்தாவேஜுகளையெல்லாம் அவர் வந்த வேனிலேயே திருடி கொண்டு போனார் என்று குற்றம் சாட்டப்பட்டு அவர் கூட அள்ளி கொண்டு போன குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஆமாம் இதோ இருக்கிறது, நாங்கள் தான் எடுத்துக்கொண்டு போனோம் என்று கொடுத்துவிட அந்த திருட்டு கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட தண்டிக்கப்பட மட்டுமே பாக்கி இருக்கிற அவர் அவரால் இன்னொரு கட்சி கட்சியை உடைக்க முடியவில்லை. ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு போக முடியவில்லை. எதுவுமே ஒரு அரசியல் கட்சியாக அவரால் செயல்பட இயலவில்லை. பாஜக சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுகிறார். ஆனால் பாஜகவுக்கு புரிந்துவிட்டது, இவர் ஒரு டம்மி பீஸ், இவர் நம் கூட இருப்பதனால் பழனிசாமி வருவது தடைபடுமே தவிர இவரை தள்ளி வைத்தால்தான் பழனிசாமியை நாம் அழைக்கலாம். கட்சியும் சின்னமும் கட்டிடமும் இன்ன பல விஷயங்களும் பழனிசாமியிடம் மட்டுமே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து இவரை தூர வைக்கிறார்கள் திரு ஓ பன்னீர்செல்வத்தை. எனவே அது இப்படிப்பட்ட சுல்லான்கள் ஒன்று சேர்ந்து சுற்றி கொண்டிருக்கின்றன, போக்கிடம் இல்லாமல். இன்னொன்று திரு கே சி பழனிசாமி, அவரது வழக்குகளெல்லாம் போட்டார், எதுவும் பயன்படவில்லை. கட்சியை விட்டு அனுப்பித்து விட்டார்கள். ஒரு சுயமரியாதை உள்ள தமிழனாக இருந்தால் வேறு கட்சிக்கு போகலாம். அரசியல் அவர் தொடர்ந்து இருக்க விரும்பினால், அரசியலில் தன் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் போகலாம், அல்லது ஒதுங்கிக் கொள்ளலாம். அவருடைய அதிமுகவை காட்டி கொடுப்பது, வீழ்த்துவது என்கிற ஒரே நோக்கம். அது மட்டுமல்ல, தன்னால் முடியாததை வயதானவர்கள் தன் மகனிடம் ஒப்படைப்பார்கள் பொறுப்பை. இப்போது அவர் தன் மகனிடம் பொறுப்பை ஒப்படைத்து ஒரு வழக்கு போட சொல்லி, அந்த வழக்கும் உயர்நீதிமன்றத்தால் காரி துப்பி தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படி ஒரு முப்பது நாற்பது சுல்லான்கள் பழனிசாமியை சுற்றி சுற்றி வருகின்றனவே தவிர, அது ஒரு அற்புதம், ஆச்சரியம், நான் பார்க்காத ஆச்சரியம். அதை தவிர இந்த சுல்லான்களால் யாருக்கும் லாபமும் இல்லை, யாருக்கும் நஷ்டமும் இல்லை. சுல்லான்கள் இல்லாத உலகத்தை படைக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.